மும்பையில் உள்ள பிருத்வி தியேட்டரை கட்டியவர் பழம்பெரும் பாலிவுட் நடிகர் பிருத்விராஜ் கபூர். சிக்கிம் மாநிலத்தின் 25% புவியியல் பகுதியில் கஞ்சன்ஜுங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ளது. கிராம்பு என்பது இந்தியாவில் உபயோகிக்கப்படும் ஒரு பொதுவான உணவுப் பொருளாகும். இந்த கிராம்பின் தாயகம் எது என்று தெரியுமா? இந்தோனேசியா. கோவா மாநிலத்தில் உள்ள மோப்பா பகுதியில் அமைந்துள்ள சர்வதேச விமான நிலையத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் திரு மனோகர் பாரிக்கரின் பெயரை வைத்துள்ளனர். பர்மிய இராணுவத்தின் தலைமை தளபதியாக பணியாற்றிய லெப்டினன்ட் ஜெனரல் ஸ்மித் டன் இந்திய இராணுவ அகாடமியின் முதல் குழுவில் படித்த மாணவர் ஆவார்.